வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த புகைப்படம் என்பது கடந்த 2 நாட்களாக சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரலாகி பேசும் பொருளா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பெருமக்கள், மேலும் அந்த பகுதியில பெரும்பான்மையா வாழக்கூடிய இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் ஏறத்தாழ ஒரு 100 பேருக்கு மேல அப்பகுதியினுடைய பாமகவின் பிரமுகரான திரு கோபிநாத் அவர்களுடைய தலைமையில, அதுவும் குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, நாங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு வரணும், மருத்துவர் ஐயா அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டிருக்கிறாங்க. ஒன்று திரண்டதோடு மட்டும் கிடையாது, தைலாபுரத்திற்கு சென்று மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களும் தங்களை தாங்களாகவே முன் வந்து கட்சியில இணைச்சிருக்கிறாங்க. இணைத்ததோடு மட்டுமின்றி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விடயம், இணைப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் தானே, இது ஏன் வைரல் ஆகுது, இது ஏன் பேசும் பொருளாகுதுன்னு சொல்லிட்டு பலருக்குமே பல்வேறு கேள்விகள் எழலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான கட்சி என்று பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளப்படுத்தி பிம்பப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திமுக அதிமுக போன்ற கட்சிகளினுடைய பிரமுகர்களாக இருந்தவர்கள் தான் இந்த மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களும். பெருமளவு இவங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் தங்களுடைய ஆதரவை இத்தனை ஆண்டுகளாக கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய உண்மையான முகமுடியை இவர்கள் பார்த்ததற்கு பின்பாக இச்சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மதத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கான அடையாளம், எங்களுக்கான ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு நாங்கள் எப்போதெல்லாம் பாதிக்கப்படுகிறோமோ எங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய டாக்டர் ஐயா அவர்களுடைய தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியில இணையறது தான் எங்களுக்கு சௌகரியம்னு சொல்லிட்டு நாங்க கட்சியில இணைந்தோம்னு சொல்லிட்டு அவர்கள் பெருமளவுல பதிவு போட, அந்த பதிவு என்பதுதான் பிறராலையும் பகிரப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய, வைரலாகக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு திமுக காரங்க நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம், பல்வேறு கூட்டங்கள்ல சொல்லுவாங்க, வன்னியர்களுக்கான கட்சி மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்களுக்காக மட்டும்தான் இவர்கள் போராடுவார்கள், அவர்களை தவிர்த்து அந்த சமுதாயத்தை தவிர்த்து வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் பெருமளவுல வந்து பாமகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுலன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பிம்பத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. சோ அது எல்லாமே இன்னைக்கு உடைபடக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கின்றது. மேலும் கட்சியில இணைஞ்சவங்கள்ட்ட நம்ம கேட்டோம், இது வந்து உங்களை ஏதாவது சும்மா ஒரு பேரளவுக்கு மட்டுமே அங்க இருக்கக்கூடிய பிரமுகர்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு உங்களை கட்சியில இணைச்சாங்களா, இதுல வேறு ஏதேனும் காரணம் இருக்குதான்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள அவங்க சொன்னாங்க, மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொன்னாங்க, எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு முறை பல்வேறு நாடுகளுக்கு போறாங்க வராங்க. அது மட்டும் கிடையாது, மீன் பிடிக்கிறதுக்காக அண்டை மாநிலங்களுக்கெல்லாம் போக்குள்ள எங்களை அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை மருத்துவர் ஐயா அவர்கள் தான் முதல் அறிக்கையாக வெளியிடுகிறாரு. எங்களை யாராவது கைது செஞ்சுட்டா கூட மீன் பிடிக்க போன இடத்துல எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய முதல் கட்சியாக எங்கள் வந்து டாக்டர் ஐயா இருக்கிறாருன்றதை நாங்க உணர்ந்தோம். அதனால எத்தனை ஆண்டு காலம் எங்களுக்கு இது தெரியல, எத்தனை ஆண்டு காலம் ஒரு மாய வலையில சிக்கி தவிச்சிட்டு இருந்தோம். நாங்க இப்ப எங்களை யாரு வந்து எங்களுக்கான அடையாளத்தை கொடுத்தவர், எங்களுக்கு எப்போதும் போராடக்கூடியவர், எங்களுக்கான அடையாளம், எங்கள் மீன்ஸ் சமுதாயம் கிடையாது, மீனவ சமுதாயத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க, எங்களுக்கான அடையாளமும் நாங்க ஐயாவை ஏத்துக்கிட்டோம்னு சொல்றாங்க. இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு, உள்ளிட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது டாக்டர் ஐயா தான். கருணாநிதி அவர்கள்ட்ட மிகப்பெரிய போராட்டத்தை நான் நடத்துவேன், இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் வட தமிழ்நாட்டிலே ஒரு வாகனம் கூட போகாது, சாலை வெறித்தோடு கிடக்கும், மிகப்பெரியதொரு போராட்டத்தை நடத்துவோம்னு சொன்னதோடு மட்டுமின்றி ஐயா அவர்கள் பல்வேறு முறை கலைஞர் அவர்கள்ட்ட வற்புறுத்தி இந்த இஸ்லாமிய மதத்திற்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்து வாங்கி கொடுத்தாரு. அதனால் இந்த சமுதாயம் அல்ல, இந்த மதமே நாங்க வந்து ஐயா அவர்களுக்கு எப்போதுமே நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு சில விஷமிகள் சில வகை விஷமத்தன்மையுடைய பிரச்சாரத்தை வரைக்கும் மேற்கொண்டதுனால நாங்க ஒரு முழுமையான அரசியல் நமக்கு எது, முழுமையான கட்சி நமக்கு எதுன்னு தெரியாமன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்களை ஈடுபடுத்திக்கிட்டோம், கட்சியில இணைச்சிக்கிட்டோம்னு சொல்லிட்டு சொல்ல இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நாங்க தான் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி, நாங்க தான் எல்லாத்துக்கும் ஷூரிட்டி என்று சொல்லக்கூடிய திமுகவை சார்ந்திருக்கிறவர்கள் அந்த 100 பேர்ல இருக்கிறாங்க. அதே போல நாங்கள் தான் இவர்களுக்கான அத்தாரிட்டி ஷூரிட்டி என்று சொல்லக்கூடிய அதிமுகவை சார்ந்தவர்களுமே இந்த 100 பேர்ல இருக்கிறாங்க. சோ மக்கள் மாற்றம் வேண்டும் என்பதை உணர தொடங்கிவிட்டார்கள். அதிமுக பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறது, திமுக தாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று அவர்களே அவர்களை எண்ணி நகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பலத்தையும் பலவீனத்தையும் முழுமையாக புறந்தள்ளிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் பலத்தோடு எழுவதற்கான காலமும் சூழலும் களமும் உருவாகி இருக்கின்றது. கட்சியில் இணைந்த இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களுக்கும் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் மிகப்பெரியதொரு இணைவு இந்த தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய காலங்களில் இணைந்து நிச்சயம் ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் தெரிவிப்போம், இந்த மண்ணில் உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.